அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வாலிப மகள் ஒரு பெரிய கடிதம் எனக்கு எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தில் சொன்ன ஒரு காரியம், அவள் ஒரு பக்தி உள்ள கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்ந்து ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற ஒரு பெண். ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் மணிக்கணக்காக ஜெபிக்க, ஆவியிலே நிரம்பி ஜெபிக்க கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருந்த பெண். இப்போ காலேஜில் படிக்கணும், ஹாஸ்டலில் தான் தங்கி படிக்கிற சூழ்நிலை. அவருடைய பெற்றோர் கொண்டு போய் ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டலில், அந்த கல்லூரி ஹாஸ்டல், அது கேர்ள்ஸு காலேஜ் கேர்ள்ஸுக்கான ஒரு ஹாஸ்டலில் அவங்க விட்டு விட்டு வந்துட்டாங்க. அங்கே போனால் அவளுக்கு ஜெபிக்கிறதுக்கான ஆட்களே இல்லை. எல்லாம் உலக பிரகாரமான பெண்கள். அந்த பெண் பிள்ளைகள்லாம் உலக காரியத்தில் மூழ்கி கிடக்குறாங்க, பாவங்கள் சிற்றின்பங்கள். அதில் இவளால் அங்கே இருக்க முடியலை. அதனால் அவளுக்குள்ள ஒரு பெரிய துக்கம், என்னால் அங்கே இருந்தால் என் பரிசுத்த வாழ்க்கை பாதிக்கப்படும், நான் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி விடக்கூடும், அதனால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய கடிதம். அங்கே நான் என்ன செய்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை, எங்கள் என் கூட சேர்ந்து ஜெபிக்க கூட ஒரு கிறிஸ்தவ பெண் பிள்ளை இல்லை, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்கள் இல்லை. சில கிறிஸ்தவ பிள்ளைகள் இருக்காங்க, பேருக்கு தான் கிறிஸ்தவங்க, பாவங்க மற்றவங்களை விட பயங்கரமான பாவ காரியத்தில் இருக்கிறாங்க. அதனால் எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு படிப்பை விட என் ஆத்தும ஆவிக்குரிய வாழ்க்கை தான் முக்கியம், இதை விட்டு விட்டு வந்து விடலாம் என்று இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்கள். நான் அவளுக்காக ஜெபம் பண்ணி ஒரு ஆலோசனை அவளுக்கு எழுதினேன். இல்லை, நீ வந்துடக்கூடாது, நாளைக்கு உலகத்துக்குள்ளே நீ போய்த்தான் ஆகணும், நீ ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றிருந்தாலும் இந்த உலகத்தில் தான் வாழணும், உலகத்துக்கு சாட்சியாக இருக்க தான் கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். நீ தினமும் மாலையில் காலேஜ் முடிஞ்ச பிறகு ஒரு மணி நேரம் ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணு. தனியாக ஒரு ரூமில் ஆட்கள் இருந்தால் எங்கேயாவது தனிமையான ஒரு இடம் கண்டுபிடி, நல்ல ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் ஒரு மணி நேரம் ஆவியானவரோடு செலவு பண்ணு, ஆவியானவருக்கு இடம் கொடு, அவர் உன்னை பாதுகாத்து கொள்ளுவார். அங்கே உள்ள காலேஜில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸு மற்றவங்களுக்காக நீ ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு, கர்த்தர் உன்னை பாதுகாத்து கொள்ளுவார். அதனால நீ படிப்பை விட்டுட்டு வரக்கூடாது, நீ அங்கிருந்து தான் சாட்சியாக படிக்கணும்னு சொல்லி இவள் என்ன பண்ணினாள், ஒவ்வொரு நாள் மாலை கல்லூரி முடிந்து வந்த பிறகு கொஞ்சம் பிள்ளைகள்லாம் விளையாடுவாங்க, வாலிபால் விளையாடுவாங்க, இந்த பெண் பிள்ளைகள் விளையாடுற விளையாட்டுலாம் விளையாடுவாங்க, சில அங்கே ஜாலியாக உட்காந்து பேசி கொண்டிருப்பார்கள், இந்த மாதிரி செய்வாங்க. சிலர் துவைத்து துணிகள்லாம் துவைப்பாங்க. இந்த மகள் அப்போ அப்படி ஹாஸ்டலில் மொட்டை மாடிக்கு போவாள். மூன்றாவது அந்த மாடி மொட்டை மாடிக்கு போனால் யாரும் இருக்க மாட்டாங்க. அங்கே போய் முழங்கால் படிட்டு நல்ல ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபம் செய்வாள். அது அவளுக்கு ஒரு பெரிய பலன். பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க. சில நாட்கள் கடந்தது. ஒரு நாள் ஒரு மாணவி கவனித்து விட்டாள். அவள் சொன்னாள், இவள் தினமும் நம்ம எல்லாம் இங்கே இருக்கிறோம், இவன் மொட்டை மாடிக்கு போகிறாள். சாயங்காலத்தில் நம்ம எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே தான் விளையாடுறோம், இங்கே தான் உட்காந்துருக்கோம், இவன் மட்டும் தனியாக மொட்டை மாடிக்கு போகிறா, என்ன நடக்கிறது அங்கே என்று சொல்லி ஒரு கூட்டம் பிள்ளைகள் பின்னாலே வந்து விட்டார்கள். அங்கே வந்து பார்த்தால் இவள் முழங்கால் படியிட்டு ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில் பேசிக்கிட்டே இருக்கா, ஜெபித்து கொண்டே இருக்கிறாள்.
இவள் ஜெபம் பண்ணி கண்ணை திறந்தா அவளை சுற்றிலும் நிறைய பெண் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிற்கிறாங்க. எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு எல்லாம் கை சிரிக்கிறாங்க. என்னதுடா என்ன பண்ணுற நீ, புதுசாக ஒரு பாஷையெல்லாம் பேசுகிற, தமிழ் தெரியும் ஆங்கிலம் தெரியும், புதுசாக என்னது ஒரு பாஷையெல்லாம் பேசுகிற, அது என்னது என்பதெல்லாம் கேட்டாங்க. இவள் சொன்னால், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இயேசு என்னை ரட்சித்திருக்கிறார், பரிசுத்தாவினால் நிரப்பி இருக்கிறார், அது பரிசுத்தாவினால் நிரம்பி பேசுகிற அந்நிய பாஷை, இது ஆண்டவரோடு பேசுன்னு விளக்கம் சொன்னாலும் எல்லாம் கை தட்டி சிரித்தாங்க. ஆ, ஆண்டவர்கிட்ட பேசுகிறாளா, ஆண்டவர் வந்து அப்படியே பக்கத்துலன்னு பேசுகிறாளான்னு அவங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் தெரியாது. பரிகாசம் பண்ணினார்கள். உடனே ஒரு ஒரு மாணவி சொன்னாள், ஆண்டவர்கிட்ட பேசுகிற, இயேசு வல்லமை உள்ளவர், அற்புதம் செய்கிறன்னு சொல்கிறியே, நம்ம ஹாஸ்டலில் ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து அங்கே இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு கொடிய வியாதி, காக்கா வலிப்பு வியாதி, வலிப்பு வியாதி வரும், எவ்வளோ கஷ்டப்படுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோமே, உங்கள் இயேசு அவளை குணமாக்கிடுவாளா, அவரை அவளை குணமாக்கிடுவாரா, அந்த பெண்ணுக்கு சுகம் கொடுத்துருவாரா, சரி நீ சுகம் கொடுப்பா பாப்பா நம்புறோன்னு சொன்னாங்க. இவ யோசிக்கிற, நான் வியாதிஸ்தருக்கான் ஜெபிச்சது இல்லையே, அது பிசாசு வேற, பிசாசு பிடித்தவங்களாம் ஜெபிச்சது இல்லையே, நான் எப்படி ஜெபிக்க முடியும்னு மனசுக்குள்ளே யோசிக்கிறான். பிறகு என்ன இயேசுன்ற அந்நிய பாஷைன்ற பெரியவர் வல்லமை உள்ளவர் இயேசுன்ற, அப்போ நீ ஜெபம் பண்ணு, அவன் சுகமாகட்டும், அவளுக்கு விடுதலை உண்டாகட்டும். இவ தனியாக இருக்கிறான், அவ கூட சேர்ந்து ஜெபிக்க யாரும் இல்லை. எல்லாம் சுற்றி நின்று கைத்தட்டி சிரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆவியானவர் உள்ளுக்குள்ளே பேசினார், மகளை சவாலை ஏற்றுக்கொள், நீ ஜெபம் பண்ணு, நான் அற்புதம் செய்வேன்னு சொன்னார். நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறேன், இயேசு நான் உன்னோடு இருக்கிறேன், தைரியமாக ஜெபம் பண்ணு. அவள் சொன்னாள், சரி கொண்டு வாங்க நான் ஜெபிக்கிறேன். ஓடி போய் அவளை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவளுக்கு காக்கா வலிப்பு வரும், பல வரும், பிறந்ததிலிருந்து அந்த வியாதி அந்த பெண்ணுக்கு. அவளை கொண்டு வந்து முன்னால் வைத்தார்கள். எல்லாம் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டன, என்ன நடக்க போகிறது என்று. இவளை ஆவியானவர் தைரியப்படுத்தினார், பயப்படாத, நான் கூட இருக்கிறேன். அவள் பரிசுத்த ஆவியில நிரம்பி துதிக்க ஆரம்பித்தாள். அவள் துதிக்க ஆரம்பித்த உடனே தேவ வல்லமை வெளிப்பட்டது. அசுத்த ஆவி அலைக்கழிக்க ஆரம்பித்தது. அவளுக்குள்ள இருந்த அந்த வலிப்பு வியாதி கொண்டு வந்த ஆவி அலைக்கழிக்க ஆரம்பித்தது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவளை விட்டு போ என்று சொன்னாள். அது அலறிக்கொண்டு அவளை விட்டு வெளியேறி போய் அவள் சுகம் பெற்று எழும்பினாள். அதை பார்த்த உடனே பரிகாசம் பண்ணின பல மாணவிகள் முழங்கால் படியிட ஆரம்பித்தார்கள். இவளுக்குள்ள ஏதோ ஒரு காரியம் இருக்கிறது, ஏதோ ஒரு வல்லமை இருக்கிறது. உடனே ஓடி போய் இன்னொரு வியாதிப்பட்ட ஒரு பெண்ணை ஒரு வாலிப மகள் அழைத்து கொண்டு வந்தாள். இவளுக்கு இந்த சரீரத்தில் இந்த வியாதி இருக்கிறது, இவளுக்கு இந்த வயதினால் ஒவ்வொரு மாதமும் கஷ்டப்படுகிறாள், வேதனை வலியினால கஷ்டப்படுகிறாள். உன் இயேசு சுகமாக்கிடுவாரா? ஆண்டவர் சொன்னார், தைரியமா உன் கையை நீட்டு, உன் கையை வை, என் நாமத்தினாலே நான் அற்புதம் செய்கிறேன். உனக்குள் இருக்கிற இயேசு நான் பெரியவர். ஆவியானவர் தைரியப்படுத்தினார். கரத்தை வைத்த இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாவதாக என்று சொன்னாள். அவ்வளவுதான், சுகம் உண்டாகிவிட்டது. இன்னொரு வியாதியஸ்தர் பெண்ணை ஒரு இன்னொரு மகள் கூட்டிக் கொண்டு ஓடி வந்தாள். இவளுக்கு ஜெபம் பண்ணு. அவள் ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம் நடைபெற்றது. பரிகாசம் பண்ணின மாணவிகள் முழங்கால் படியிட்டார்கள். இந்த இயேசுவை பற்றி எங்களுக்கு சொல், இந்த வல்லமை பற்றி எங்களுக்கு சொல். இவள் சொல்ல சொல்ல ஒரு எழுப்புதல் அந்த ஹாஸ்டலிலே உண்டானது. அவள் கடிதம் எழுதியிருந்தாள், ஒரு நீண்ட கடிதம். அங்கிள், இப்படியெல்லாம் நடைபெற்றது. இன்றைக்கு எங்க ஹாஸ்டல்ல ஒரு சிலரை தவிர எல்லாரும் இன்றைக்கு இயேசுவின் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். ஒரே ஒரு வாலிப மகள் தான். ஆண்டவர் அவளை பயன்படுத்தி தன் வல்லமையை வெளிப்படுத்தி ஏராளமான பேருடைய உள்ளத்தை அசைத்து ஒரு எழுப்புதலை கொண்டு வந்து விட்டார். இன்றைக்கு வாலிபனே, நீ வேண்டும் இயேசுவுக்கு. வாலிப மகளே, நீ வேண்டும். நீ படிக்கிற இடத்தில், நீ வசிக்கிற இடத்தில், நீ வேலை செய்கிற இடத்தில், உன்னுடைய கிராமத்தில், உன்னுடைய பட்டணத்தில், நீ வாசம் பண்ணுகிற இடத்தில் இயேசுவின் வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு நீ வேண்டும். ஆண்டவர் உன் மூலமாய் தன் வல்லமை வெளிப்படுத்த ஆயத்தமாயிருக்கிறார். அதற்கு தேவன் தன் அபிஷேகத்தை கொடுக்க விருப்பத்தோடு வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆயத்தம்? என்னை ஆண்டவர் பயன்படுத்தணும். நானும் படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல ஆண்டவர் முழு நேரமாய் அழைப்பாரானால் அதற்கு நான் ஆயத்தம். ஆண்டவர் என்னை பயன்படுத்த வேண்டும். இந்த அபிஷேகம் எனக்கு வேண்டும். இந்த கடைசி கால எழுப்புதலின் அபிஷேகம் எனக்கு வேண்டும். கடைசி கால எழுப்புதலுக்கான யோவேல் தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட அந்த அபிஷேகம் எனக்கு வேண்டும். இந்த வல்லமையின் அபிஷேகம் எனக்கு வேண்டும். இந்த வரங்கள் எனக்கு வேண்டும் என்று யார் விரும்புகிறீர்களோ உங்களுக்கு கொடுக்க இயேசு ஆயத்தமாயிருக்கிறார்.